கரையோரத்திலே வளர்கிற நாணல்கள் போல இருந்தோம். நதிக்கரையிலே பெரிய மரம் இருக்கும், அது பாட்டுக்கு நல்லா ஒசரமா இருக்கும். வெள்ளம் வந்த உடனே முதல்ல மரம் விழுந்துரும். ஆனா நதிக்கரையிலே இருக்கிற நாணல்கள் ஒரு நாளும் வெள்ளத்திலே விழுவதே கிடையாது. எப்பேற்பட்ட வெள்ளம் வந்தாலும் அந்த வெள்ளம் வடிந்தவுடன் நாணல் எழுந்து நின்றுவிடும். போன தலைமுறையை பொறுத்தவரையில் நாணல் போல இருந்தோம். அடி நிறைய விழுந்துருச்சு, உத நிறைய விழுந்துச்சு, வசவு நிறைய கேட்டோம். ஆனா எதுக்குமே நாங்க விழுந்தது, நாங்கெல்லாம் பார்க்காத வசவான எந்திரிச்சு எந்திரிச்சு நின்று. இந்த தலைமுறை குழந்தைகளிடம் இருக்கிற பிரச்சனை என்னவென்றால், ஒரு சின்ன திட்டு மன உளைச்சல், மேலேந்து குதிச்சுட்டேன். ஒரே ஒரு தடவை தான் காதல்ல தோல்வி அடைஞ்சிருக்கான், ஒரு தடவை தான். ஏ இன்னும் எவ்வளோடா வயசுனா இருபத்தஞ்சுன்றான். டே எவ்வளவு நாள் இன்னும் காதல் பண்ணலாம்டா வாழ்க்கையில. விஜய் மால்யா பாருங்க, எழுபது வயசுல காதல் பண்ணி திருமணம் பண்ணியிருக்காரு. எவ்வளவு நாள் இருக்கு, எவ்வளவு நாள் கிடைக்கும்? இப்போ ஒரு காதல் சரி வரலன்னு வச்சுக்கோங்க, என்ன செய்யணும்? சந்தோஷப்படணும், இன்னொருத்துக்கு வாய்ப்பு இருக்கேன்னு சொல்லிட்டு. இவன் என்ன செய்யறான்? உடனே தற்கொலை பண்ணிக்கிறான். இப்ப என்ன பிரச்சனை என்றால், எந்த தோல்வியையும் தாங்க முடியாத தனித்தனி சின்ன சின்ன செடிகளாக இவர்கள் நிற்கிறார்கள். வீட்லயும் நிறைய பிள்ளைகள் கிடையாது. நிறைய பிள்ளை இருந்தா அப்பா அம்மா எது எதை கவனிக்கிறதுன்னு அம்மாவுக்கு தெரியாது. ஏழு பிள்ளை அழுதா என்ன செய்வா? எல்லாம் சேர்ந்து அழுன்னு போயிடுவா. ஒரே ஒரு பிள்ளை அழுதா என்ன பண்ணுவா? ஐயோ கண்ணா நீ ஏன்டா அழுற, உன் கண்ணில கண்ணீர் வந்தா. அவன் அவ்வளவுதான், எல்லாத்துக்கும் அழ ஆரம்பிச்சிடான். அப்புறம் பிறகு இப்போ ஒரு கதை சொல்றேன் உங்களுக்கு. ஐடி துறையில வேலை செய்யற ஒரு இளைஞன் சென்னையில இருக்கான்னு வச்சுப்போமே, சும்மா உதாரணத்துக்கு. ஐடி துறையில வேலை செய்யறான். இப்ப ஐடி துறையில வேலை செய்யற இளைஞன் அப்படின்னு கண்ணை மூடினோன்னு உங்களுக்கு எப்படி ஒரு தோற்றம் வருகிறது, அதே போலதான் அவன் இருப்பான். அது கோ கெட்டர், எதுவும் அவனுக்கு கிடைக்கணும், எல்லாம் நடக்கணும். அவன் நினைச்ச உடனே ப்ரமோஷன் கிடைக்கணும், அவனுக்கு நினைச்ச உடனே சம்பளம் ஜாஸ்தி இல்லைன்னா பண்ண அடுத்த கம்பெனிக்கு போயிடுவான். ஏட்டா நேற்று மட்டும் இந்த கம்பெனியில், அப்பா அம்மாவுக்கே தெரியாது அவன் எந்த கம்பெனியில் வேலை செய்யறான். நீ இன்ஃபோசிஸ்ல தானே வேலை செய்யறான், அதுக்கப்புறம் மூணு வேலை மாறிட்டேன்றான். என்ன வேலை மாறினானே அப்பாவுக்கு அம்மாவுக்கு தெரியல. ஏன் மாறினானா ஐநூறு ரூபாய் ஜாஸ்தி கொடுத்து அங்கே போயிடுவான். இப்போ அப்படிப்பட்ட ஒரு இளைஞன், அவனும் அவனோட பக்கத்து வீட்டில் ஒரு ஓய்வு பெற்ற அரசு அதிகாரி ஒருத்தர் இருக்காங்க. ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, தெரு வழியாக செடி வித்துட்டு போனால் ரெண்டு பேரும் செடி வாங்கினாங்க.
அவன் ஒருத்தன் அந்த இளைஞன் ஒரு செடியை வளர்க்குறான், தாத்தா ஒரு செடியை வளர்க்குறான். இளைஞன் வந்து எல்லாம் அவனுக்கு பர்ஃபெக்டாக இருக்கணும், எல்லாம் அவனுக்கு சூப்பராக இருக்கணும். அவன் தினம் காலையில் ஒரு தடவை தண்ணி விடுவான், ராத்திரி ஒரு தடவை தண்ணி விடுவான், அப்புறம் கத்தரிச்சு விடுவான், அதை எரு போடுவான், அதை உரம் போடுவான். அப்படியே பா அதை ஃபோட்டோ எடுத்து எல்லாரும் இன்ஸ்டாகிராமில் போட்டு அவன் அட்வைஸ் கொடுப்பான், இப்படி செய்தால் இந்த செடி இன்னும் நல்லா வரும், அதெல்லாம் செய்வான். செடி தள தள தளன்னு வளருது. நம்ம தாத்தா வளர்க்குறது செடிக்கு அப்படிலாம் கிடையாது. அவர் நினைச்சா தண்ணி விடுவார், நினைச்சா தண்ணி விட மாட்டார். அது சாதாரணமாக இருந்தது. இந்த இளைஞன் தாத்தாவை பார்த்து சொல்லுவான், என்ன ஓல்ட் மேன் உன் செடி ஒன்றும் தேராது போல இருக்கு. என்னால் அவ்வளோதான்ப்பா முடியும், என்னால் முடிஞ்சது நான் தண்ணி விடுறேன், வர்ற மட்டும் வந்துக்கிட்டோம். இப்போ சென்னையில் புயல் வந்தது பாருங்க, போன பதினோராம் தேதி அப்படி ஒரு புயல் வந்தது. புயல் வந்தது அடுத்த நாள் கார்த்தால தாத்தாவும் இளைஞனும் ஓடி வந்து பார்க்குறாங்க. இளைஞனுடைய செடி அப்படியே கீழே விழுந்துருச்சு, ஃபுல்லாக கீழே விழுந்து போயிருச்சு. தாத்தாவோட செடி அப்படியே இருக்கு. இந்த இளைஞனுக்கு கோவம் வந்துருச்சு. ஓல்ட் மேன், நீ ஏதோ ஒன்று செஞ்சுட்ட, நீ என்னோட செடியை, உன் செடி மட்டும் பொழைச்சிக்கிச்சு, என் செடி செத்து போச்சு, நான் தானே நல்லா கவனிச்சேன். அவர் சொன்னார், இதை பாருப்பா, நான் என் செடியை கவனிச்சேன், ஆனால் ரொம்பலாம் கவனிக்கலை, தண்ணி விட்டேன், ஆனால் ஒவ்வொரு வேளையும் தண்ணி விடலை, உரம் வச்சேன், ஆனால் ஒவ்வொரு நாளும் உரம் வச்சுக்கிட்டே இல்லை. அப்போ என் செடி என்ன நினைச்சது, இந்த கிழவன் நம்மளை சுமாராக தான் கவனிக்கிறான், நம்ம பொழப்ப நாமே தான் பார்த்துக்கணும்னு நல்லா வேர் விட்டு மண்ணுக்கு கீழே போயிடுச்சு. நீ ஒரு செடி வளர்த்தியே, அது என்ன சொல்லிச்சு, இவன் தான் நம்மளை நல்லா கவனிக்கிறானே, அவனே எல்லாம் பார்ப்பான்னு வேர் விடவே இல்லை. வேர் விடாத செடி புயலிலே விழுந்து விட்டது, வேர் விட்ட செடி புயலிலேயும் நிலைத்து நின்று வாழ்ந்தது. இவன் டீச்சர்ட்டே இப்படி சொன்னா வீட்டுல என்னென்ன சொல்லுவான்னு நினைச்சா எனக்கு கதி கலங்குது எனக்கு.
ஆ இருக்கா இருக்கா. ஆ, நான் ஒன்றும் சரியாக பார்க்கலடா.
இந்த பிள்ளைகள் தனக்கு வேண்டும் என்பதில் உறுதியாகத்தானே இருக்கிறார்கள்.
நான் இங்கே பட்டிமன்றம் பார்த்துங்கிறேன்.
ஆனால் எப்ப வாழ்க்கையில ஒரு சின்ன இடி விழுகிறதோ, சின்ன தோல்வி வருகிறதோ, சின்ன ஏமாற்றம் வருகிறதோ, அப்படியே விழுந்துடுறாங்க.
புக்கை பார்த்து bharathibaskar நான் பார்த்துக்கிறேன். வரேன். சரி, நான் நான் பார்த்துட்டு கால் பண்ணுறேன்.
நாங்கள்லாம் எப்படி ஸ்டெடியா வடிவேலு பஸ்ல கையை பிடிக்காம நின்னா மாதிரியே நாம வாழ்ந்திருக்கோம். என்னென்ன அடின்னு இருக்கீங்க, சாதாரண அடி, உங்க வீட்டு எங்க வீட்டு அடியா? என்ன நீங்களா அடி வாங்கினதுல சும்மாவே இருக்கீங்க?
அடி வாங்கிருக்கேன்.
இல்லை, எங்க வீட்டுல கூடுதலா ஒரு பிரச்சனை என்னன்னா, எங்க அப்பாவும் தலைமை ஆசிரியர். அதில் இப்பெல்லாம் பிள்ளைங்க என்னன்னா, நம்ம டீச்சர் அடிக்கவே இல்லை, இப்படித்தான் கையை தூக்கி இருக்கு. டீச்சர் கையை தூக்காதீங்க, நாளைக்கு சன் நியூஸ்ல வந்துருவீங்கன்றான். அப்படியே அந்த டீச்சர் பொறுக்காம ஒண்ணு வச்சுட்டாங்க. வைக்க மாட்டாங்க, வைக்க முடியாது, ஏன்னா வச்சா அவங்கள வச்சிருவாங்க. தவறி போய் ஒண்ணு வச்சுட்டாங்கன்னா உடனே அந்த பையன், அந்த பிள்ளையுடைய அப்பா, அம்மா, ஆயா, பக்கத்து வீட்டு நாய், எதிர் வீட்டு பாட்டி எல்லாம் கிளம்பி ஸ்கூலுக்கு வந்து நாங்க மறியல் செய்கிறோம், எப்படி எங்கள் பிள்ளையை மன உளைச்சலுக்கு ஆ-, ஒண்ணுமே என்ன டீச்சர் மன உளைச்சலுக்கு ஆளாக்கலாமா என்ன சொல்றீங்கன்னா, அந்த அம்மா அழுதுகிட்டே சொல்லுது, படின்னு சொன்னேங்க.
படினாலே மன உளைச்சல் வந்துடுது அவனுக்கு. அப்போ அந்த டீச்சர் எதுக்கு தான் சம்பளம் வாங்குது? இப்போ நாங்கள்லாம் இருந்த காலத்தில் அடிதான். அடினாக்கா எங்களையே வந்து அந்த புளிய மரத்துலேருந்து அதை உடச்சிக்கிட்டு வர சொல்லுவாங்க. நம்ம பலியாடு மாதிரியே போவோம். நம்ம அடிக்கத்தான் உடச்சிட்டு வர சொல்கிறாங்கன்ற அறிவு கூட எங்களுக்கு கிடையாது. சந்தோஷமாக போய் உடச்சிட்டு வருவோம். நீட்டு கையை எனக்கு தான் அது. அப்புறம் அடிக்கும்போது ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் ஒன்று இருக்குங்க. நம்ம அறியாமலே கையை எப்படி இழுப்போம், அதுக்கு பேர் ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன். நம்ம வேணும்னு அதை செய்யலை, நம்ம உடல் அப்படி படைக்கப்பட்டிருக்குது. ஏதாவது ஒரு ஆபத்துனா அப்படியே நீட்டி, நான் அடிக்கிறேன் நீ கையை இழுக்கிறேன்னு அதுக்கு ரெண்டு தடவை அடிப்பான். ஐயோ நான் இழுக்கலை டீச்சர், தானா இழுத்துக்கிச்சு அது. கேட்க மாட்டாங்க. இப்போ பிரச்சனை என்னன்னா, இந்த கால பிள்ளைங்கள்லாம் அப்பா அம்மாலாம் கூட்டிகிட்டு வருது. நான்லாம் எங்கள் அப்பாட்ட போய் சொன்னால் டீச்சரே அவனை அடிக்கிறாமா, நீ என்ன செஞ்ச முட்டி போடும் பாரு எங்கள் அப்பா. இது அவர்கிட்ட வேற போய் அடி வாங்குவான்னு யார்ட்டையும் சொல்ல. கீழே விழுந்தா அடி, கீழே விழுந்தா அடி வாங்கியிருக்கீங்களா நீங்கள்லாம்? நான்லாம் வாங்கியிருக்கேன். கீழே விழுந்தா அடி, அது எப்படி சரியா நிற்க தெரியல உனக்குன்னு அதுக்கு ஒரு தடவை அடிப்பாங்க. அதனால விழுந்தாலும் யாருக்கும் சொல்லாம காயத்துல எச்ச துப்பிக்கிட்டு பேப்பரை ஓடிக்கிட்டு ஓட வேண்டியது. லூசு மாதிரியே வாழ்ந்திருக்கோம் நம்ம. ஆனா அதுல ஒரு கே வள்ளுவர் சொல்றாரு, வள்ளுவனை நினைக்க நினைக்க நம்ம எவ்வளவு கொடுத்து வைத்தவர்கள் இல்லை. இப்படி ஒரு நூல் அதனுடைய தா நம்முடைய தாய்மொழியிலே நம்மால் படிக்க முடிகிறது என்பதை விட பெரிய கொடுப்பினை தமிழர்களுக்கு என்ன வேண்டும் இல்ல? இல்ல புக் ஆஃப் மூன்று இருக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பாலை ஆங்கிலத்திலே சொல்லுகிற போது book of ethics, book of wealth, book of love என்று சொல்லுகிறார். இந்த மூன்றிலும் கொட்டி கிடக்கிறதை படிப்பதற்கு ஒரு வாழ்நாள் நமக்கு போதாது. அந்த ஆள் சர்வ லட்சியமா எழுதிட்டு போயிட்டாரு. அந்த வள்ளுவர் சொல்லுகிறார், கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். உனக்கு கஷ்டம் வந்துச்சுன்னா சந்தோஷப்படு, ஏனென்றால் அந்த கஷ்டத்துலதான் ஒரு நன்மை இருக்குடா மக்கா உனக்கு. என்ன நன்மைன்னா, யாரு நண்பன்றது அப்பதான் தெரியுன்றோம். கஷ்டத்துல சுத்தி பாருங்க, ஒரு பையன் நிக்க மாட்டான். பக்கத்திலே நின்ன பூரா காணாம போயிட்டான். எவனாவது மிச்சம் சொச்சம் நின்னா அவன்தான் உனக்கு உண்மையான நண்பன். கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல் என்று அந்த வள்ளுவன் சொல்லிவிட்டு போயிருக்கிறான். நமக்கு துன்பங்கள் வந்த போது, கஷ்டங்கள் வந்த போது, வகுப்புல அடி வாங்குவதா இருந்தாலும் சரி, ஒன்னு ஆசைப்படும், கிடைக்காது, கிடைக்காது. எங்கள் தலைமுறையில இந்த அஞ்சு வயசு பொன் குழந்தையா யாருக்கா இருக்கா இங்க? நாலு வயசு அஞ்சு வயசு பொன் குழந்தை இந்த அம்மாக்கு இருக்கு. நீங்க அதோட ட்ரெஸ்ஸை நீங்க போய் வாங்கிடுவீங்க கடையில? முடியாது. அமேசான்ல வர வச்சிருவீங்க. அதை ரிட்டர்ன் பண்ற மட்டும் ஆடும்.
என்ன காரணம்னு தெரியல. இத்தனைக்கும் அது அது பிங்க்லயே வாழும், அது பிங்க்ல தான் வாழும். ஏன்னா ஏன் ஏன் அரிசி பிங்கா இல்லைன்னா அழும், அரிசி ஏன் பிங்கா இல்லைன்னு ஒரு நாள் முழுக்க அழும். நீங்க உடனே நம்பி என்ன பண்ணுவீங்க, பிங்க் தான் இந்த பிள்ளைக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு பிங்க்ல ஒரு dress. I don't like pink. ஏய் நேத்தி மட்டும் அரிசி பிங்க் இல்லைன்னு அழுதியேடி, அது நேத்திக்கு, அது போன வாரம். அஞ்சு வயசு பெண் குழந்தைக்கு உங்களால ஒரு ட்ரெஸ்ஸை நீங்களா போய் எடுக்க முடியாது. ஆனால் நம்முடைய தலைமுறையில் இருபத்தைந்து இருபத்தாறு வயது பெண்ணுக்கு மாப்பிள்ளையே அவங்க தான் டிசைட் பண்ணாங்க. பூம்பு மாடு தலையாட்டுற மாதிரி போய் தான் பல பேர் திருமணம் பண்ணிட்டோம். போட்டோ வெற்றி செல்விகளுங்க போட்டோ காமிங்கன்னு சொல்லி கேட்டுருங்க உங்க அப்பாட்ட, கொன்றுவார். ஓ போட்டோ கேக்குதாமா, அவ்வளோ பெரிய ஆள, பெரிய மூஞ்சியை பார்க்கணும்னு கேட்டேன், இது ஒரு தப்பாயா? இப்போ இப்படிப்பட்ட அச்சுறுத்தல்களுக்கு நடுவிலே நாம் வாழ்ந்தோம் என்று பிள்ளைகளிடம் சொல்லுகிற போது அவன் அப்படி இளக்காரமா பார்க்குறான். இதெல்லாம் தேரவே தேராது, இதெல்லாம் வாழ்க்கைன்னு வேற சொல்லிட்டு தெரியாது, எனக்கு அவமானமா இருக்குன்ப. அட இவ்வளவு இது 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 மோசமான வாழ்க்கைன்னு வச்சுக்கோங்க, நான் அப்படி நினைக்கல, ஒரு ஒரு பேச்சுக்கு இது ரொம்ப கேவலமான வாழ்க்கைன்னு வச்சுக்கோங்க. இந்த கேவலமான வாழ்க்கையை வாழ்ந்ததுல எங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருந்தது, ஒரு சிறப்பு இருந்தது. என்னன்னா எதுவும் எங்களை கீழே தள்ளாது. மற்ற இதையே பார்த்துட்டோம், இதுக்கு மேல என்ன இருக்குன்னு எல்லாத்துக்கும் ஸ்டடியா நாங்க நிற்போம். இப்ப நீங்க ஒண்ணு கவனிச்சீங்களா, உலகத்திலே இருக்கிற பெரு நிறுவனங்கள் பல நிறுவனங்கள்ல இன்றைக்கு இந்தியாவை சேர்ந்தவர்கள் தலைமை பொறுப்பிலே இருக்கிறார்கள். இங்கே கூகுள்ல சுந்தர் பிச்சை இருக்காரு, பல நிறுவனங்கள்ல ஆம், ஆ, சத்யா நாதெல்லா இருக்காரு, ஹெச் அமேசானுடைய தலை தலைமை பொறுப்பில் சில இந்தியர்கள் இருக்கின்றார்கள், நிறைய இந்தியர்கள் இருக்கிறார்கள். இந்த இந்தியர்கள் எல்லாம் பற்றி நீங்க தகவல் தேடினா ஒரு ஆச்சரியமான உண்மை கிடைக்கும். இவங்க யாருமே அவங்க கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கின ஸ்டூடெண்டா இருந்தது இல்லை. அதுக்குன்னு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குற ஸ்டூடெண்ட்ஸை நான் கம்மியா சொல்லலை. ஆனா தலைமை பொறுப்பில் இருக்கிறவர்கள் அவங்களுடைய சரித்திரத்தை ஆராய்ந்து பார்த்தால் நல்லா படிச்சிருப்பாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் மார்க் ஃபர்ஸ்ட் ரேங்க்லாம் கிடையாது. எல்லா கிளாஸ்லயும் கடவுள் சில பேர் நேர்ந்து விடுவார்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறதுக்குன்னு, அவன் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குவான். நம்மளால அதெல்லாம் முடியாது, நம்ம விட்டுருவோம். அதை மொத்த வரிசையில் உட்காந்து டீச்சர் தும்மினா எழுதிப்பான். ஏய் தும்முறாங்கடா எழுதாதடா, எல்லாத்தையும் எழுதிக்கணும், நாளைக்கு கேள்வி கேட்டால் என்ன செய்யுதுமா. இவர்கள் யாருமே இப்படிப்பட்ட முதல் மாணாக்கர்களாக இருந்ததில்லை. என்ன காரணம்னு ஆராய்ச்சி பண்ணோம். இப்போ ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குற பையன் தானே சார் புத்திசாலியா இருப்பான், எல்லாத்தையும் படிப்பான், ஒபீடியண்டா இருப்பான். அசைன்மெண்ட்னு சொன்னா அன்னைக்கு ராத்திரியே எழுதிடுவான். நமக்கெல்லாம் எவ்வளோ வேலை இருக்கு, அசைன்மெண்ட் எழுதவே எனக்கு டைம் கிடைச்சது இல்லை காலேஜில் இருக்கும்போது. கா கிளாஸுக்கு வந்தப்புறம் ஏ இன்னைக்கு தான் சப்மிஷன், இன்னைக்கா எடு. இப்போ அந்த மாதிரி கூகுளில் நீங்கள்லாம் கட் பேஸ்ட் பண்ற மாதிரி அப்போ ஒரு வசதியும் கிடையாது. அதுன்னு காலேஜ் ஓரமாக நாங்களே ரகசியமாக ஒரு ஜெராக்ஸ் கடை நடத்தி வந்தோம். அவன்கிட்ட கொடுத்து ஜெராக்ஸ் எடுத்து அப்படித்தான் சப்மிஷன்லாம் பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த மொதல் மார்க் வாங்குற பிள்ளைங்க பாருங்க, டீச்சர் என்னைக்கு சொன்னாங்களோ அன்னைக்கு அசைன்மெண்ட் எழுதிடும். ஒரு வேலை கிடையாது பய பிள்ளைக்கு. இந்த பிள்ளைகள் தலைமை பொறுப்புகளுக்கு போகவில்லை. எதர் டீச்சிங் ப்ரொஃபஷனுக்கு போறாங்க, இல்லை மிடில் மேனேஜ்மெண்ட் லேயர்ல இருக்காங்க. அவனுக்கு மேலே யார் வந்தானோ அந்த கிளாஸ்ல நடு பெஞ்சில் உட்காந்து ஒரு சமயம் பாஸ் ஆவான், ஒரு சமயம் ஃபெயில் ஆவானே, அவன் தலையில உட்காந்துருக்கான். அப்போ ஆராய்ச்சி பண்ணாங்க, எப்படி மொதல் மார்க் வாங்கினவன் தானே சார் ஃபர்ஸ்ட் மேலே தலைமை பொறுப்புக்கு போனோம். சிஎக்ஸ்ஓ, சிஎம்ஓ, சிஎஃப்ஓ, சிஇஓ, நீ ஏன் போகலன்னா ஒரு காரணத்தை சொல்லுகிறார்கள் நண்பர்களே, ரொம்ப வித்தியாசமான காரணம். என்ன காரணம்னா, இந்த எப்பவுமே முதல் மார்க் வாங்குறான்ல அவன் ஒரே ஒரு தடவை செகண்ட் ரேங்க் வாங்கினான்னா ஒரு வாரம் சாப்பிட மாட்டான். செகண்ட் ரேங்க் தானடா, ஒரு மார்க் தானடா கம்மியா வாங்கியிருக்க, அவனால் தாங்க முடியாது. தோல்வியையே சுவைக்காதவர்கள் அவர்கள். ஆனா நிறுவனத்துக்கு போன உடனே அடி, முதல் நாளே அடி விழும். நம்ம அடி விழுந்தா இருக்க எங்க பிசிக்ஸ் மிஸ் திட்டினதெல்லாம் யோசிச்சு பார்த்தா இதெல்லாம் ஒண்ணுமே இல்லாம போனோம். அப்போ எங்களுக்கு வாழ்க்கை எங்கள் தலைமுறையை பொறுத்த மட்டிலே கஷ்டமாக இருந்தது. எங்களுக்கு முந்தின தலைமுறையில இன்னும் கஷ்டம், எங்களை பொறுத்தவரை கஷ்டமாகத்தான் இருந்தது. ஆனால் அந்த கேட்டினும் உண்டோர் உறுதி என்னவென்றால், நாங்கள் கரையோரத்திலே வளர்கிற நாணல்கள் போல இருந்தோம். நதிக்கரையிலே பெரிய மரம் இருக்கும், அது பாட்டுக்கு நல்லா ஒசரமா இருக்கும். வெள்ளம் வந்த உடனே முதல்ல மரம் விழுந்துரும். ஆனா நதிக்கரையில இருக்கிற நாணல்கள் ஒரு நாளும் வெள்ளத்திலே விழுவதே கிடையாது. எப்பேற்பட்ட வெள்ளம் வந்தாலும் அந்த வெள்ளம் வடிந்தவுடன் நாணல் எழுந்து நின்றுவிடும். போன தலைமுறையை பொறுத்தவரையில் நாணல் போல இருந்தோம். அடி நிறைய விழுந்துருச்சு, உத நிறைய விழுந்துச்சு, வசவு நிறைய கேட்டோம். ஆனா எதுக்குமே நாங்க விழுந்தது, நாங்கெல்லாம் பார்க்காத வசவான எந்திரிச்சு எந்திரிச்சு நின்று. இந்த தலைமுறை குழந்தைகளிடம் இருக்கிற பிரச்சனை என்னவென்றால், ஒரு சின்ன திட்டு மன உளைச்சல் மேலேந்து குதிச்சுட்டேன். ஒரே ஒரு தடவை தான் காதல்ல தோல்வி அடைஞ்சிருக்கான், ஒரு தடவை தான். ஏ இன்னும் எவ்வளோடா வயசுனா இருபத்தஞ்சுன்றான். டேய் எவ்வளவு நாள் இன்னும் காதல் பண்ணலாம்டா வாழ்க்கையில. விஜய் மால்யா பாருங்க, எழுபது வயசுல காதல் பண்ணி திருமணம் பண்ணியிருக்காரு. எவ்வளவு நாள் இருக்கு, எவ்வளவு நாள் கிடைக்கும்? இப்போ ஒரு காதல் சரி வரலன்னு வச்சுக்கோங்க, என்ன செய்யணும்? சந்தோஷப்படணும், இன்னொருத்துக்கு வாய்ப்பு இருக்கேன்னு சொல்லிட்டு.
இவன் என்ன செய்யறான்? உடனே தற்கொலை பண்ணிக்கிறான். இப்ப என்ன பிரச்சனை என்றால், எந்த தோல்வியையும் தாங்க முடியாத தனித்தனி சின்ன சின்ன செடிகளாக இவர்கள் நிற்கிறார்கள். வீட்லயும் நிறைய பிள்ளைகள் கிடையாது. நிறைய பிள்ளை இருந்தா அப்பா அம்மா எது எ-, எதை கவனிக்கிறதுன்னு அம்மாவுக்கு தெரியாது. ஏழு பிள்ளை அழுதா என்ன செய்வா? எல்லாம் சேர்ந்து அழுன்னு போயிடுவா. ஒரே ஒரு பிள்ளை அழுதா என்ன பண்ணுவா? ஐயோ கண்ணா, நீ ஏன்டா அழுற, உன் கண்ணில கண்ணீர் வந்தா. அவன் அவ்வளவுதான், எல்லாத்துக்கும் அழ ஆரம்பிச்சிடான். அப்புறம் இருந்து இப்போ ரோ-, ஒரு கதை சொல்றேன் உங்களுக்கு. ஐடி துறையில வேலை செய்யற ஒரு இளைஞன் சென்னையில இருக்கான்னு வச்சுப்போமே, சும்மா உதாரணத்துக்கு. ஐடி துறையில வேலை செய்யறான். இப்ப ஐடி துறையில வேலை செய்யற இளைஞன் அப்படின்னு கண்ணை மூடினோம் உங்களுக்கு எப்படி ஒரு தோற்றம் வருகிறது? அதே போலதான் அவன் இருப்பான். அது கோ கெட்டர், எதுவும் அவனுக்கு ந-, கிடைக்கணும், எல்லாம் நடக்கணும். அவன் நினைச்ச உடனே ப்ரமோஷன் கிடைக்கணும், அவனுக்கு நினைச்ச உடனே சம்பளம் ஜாஸ்தி கிடைக்கணும். இல்லைன்னா என்ன பண்ணுவான்? அடுத்த கம்பெனிக்கு போயிடுவான். ஏன்டா நேற்று மட்டும் இந்த கம்பெனியில், அப்பா அம்மாவுக்கே தெரியாது அவன் எந்த கம்பெனியில் வேலை செய்யறான்னு. நீ இன்ஃபோசிஸ்ல தானே வேலை செய்யறான், அதுக்கப்புறம் மூணு வேலை மாறிட்டேன்றான். என்ன வேலை மாறினானே அப்பாவுக்கு அம்மாவுக்கு தெரியல. ஏன் மாறினான்னா ஐநூறு ரூபாய் ஜாஸ்தி கொடுத்தா அங்கே போயிடுவான். இப்போ அப்படிப்பட்ட ஒரு இளைஞன், அவனும் அவனோட பக்கத்து வீட்டில் ஒரு, ஆம், ஓய்வு பெற்ற அரசு அதிகாரி ஒருத்தர் இருக்காங்க. ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, ஆ, தெரு வழியா செடி வித்துட்டு போனா ரெண்டு பேரும் செடி வாங்கினாங்க. அவன் ஒருத்தன், அந்த இளைஞன் ஒரு செடியை வளர்க்குறான், தாத்தா ஒரு செடியை வளர்க்குறான். இளைஞன் வந்து எல்லாம் அவனுக்கு பர்ஃபெக்டாக இருக்கணும், எல்லாம் அவனுக்கு சூப்பராக இருக்கணும். அவன் தினம் காலையில் ஒரு தடவை தண்ணி விடுவான், ராத்திரி ஒரு தடவை தண்ணி விடுவான், அப்புறம் கத்தரிச்சு விடுவான், அதை எரு போடுவான், அதை உரம் போடுவான். அப்படியே பா-, அதை ஃபோட்டோ எடுத்து எல்லாரும் இன்ஸ்டாகிராமில் போட்டு அவன் அவன் அட்வைஸ் கொடுப்பான், இப்படி செய்தால் இந்த செடி இன்னும் நல்லா வரும், அதெல்லாம் செய்வான். செடி தள தள தளன்னு வளருது. நம்ம தாத்தா வளர்க்குறது செடிக்கு அப்படிலாம் கிடையாது. அவன் நினைச்சா தண்ணி விடுவார், நினைச்சா தண்ணி விட மாட்டார். அது சாதாரணமாக இருந்தது. இந்த இளைஞன் தாத்தாவை பார்த்து சொல்லுவான், என்ன ஓல்ட் மேன், உன் செடி ஒன்றும் தேராது போல இருக்கு. என்னால் அவ்வளோதான் போக முடியும், என்னால் முடிஞ்சது நான் தண்ணி விடுறேன், மரம் மட்டும் வந்துக்கிட்டோம். இப்போ சென்னையில் புயல் வந்தது பாருங்க, போன பதினோராம் தேதி அப்படி ஒரு புயல் வந்தது. புயல் வந்துக்கு அடுத்த நாள் கார்த்தால தாத்தாவும் இளைஞனும் ஓடி வந்து பார்க்குறாங்க. இளைஞனுடைய செடி அப்படியே கீழே விழுந்துருச்சு, ஃபுல்லாக கீழே விழுந்து போயிருச்சு. தாத்தாவோட செடி அப்படியே இருக்கு. இந்த இளைஞனுக்கு கோவம் வந்துருச்சு. ஓல்ட் மேன், நீ ஏதோ ஒன்று செஞ்சுட்ட, நீ என்னோட செடியை, உன் செடி மட்டும் பொழைச்சிக்கிச்சு, என் செடி செத்து போச்சு, நான் தானே நல்லா கவனிச்சேன். அவர் சொன்னாரு, இதை பாருப்பா, நான் என் செடியை கவனிச்சேன், ஆனால் ரொம்பலாம் கவனிக்கல, தண்ணி விட்டேன், ஆனால் ஒவ்வொரு வேளையும் தண்ணி விடலை, உரம் வச்சேன், ஆனால் ஒவ்வொரு நாளும் உரம் வச்சுக்கிட்டே இல்லை. அப்போ என் செடி என்ன நினைச்சது, இந்த கிழவன் நம்மளை சுமாராக தான் கவனிக்கிறான், நம்ம பொழப்ப நாமே தான் பார்த்துக்கணும்னு நல்லா வேர் விட்டு மண்ணுக்கு கீழே போயிடுச்சு. நீ ஒரு செடி வளர்த்தியே, அது என்ன சொல்லிச்சு, இவன் தான் நம்மளை நல்லா கவனிக்கிறானே, அவனே எல்லாம் பார்ப்பான்னு வேர் விடவே இல்லை. வேர் விடாத செடி புயலிலே விழுந்து விட்டது, வேர் விட்ட செடி புயலிலேயும் நிலைத்து நின்று வாழ்ந்தது.
இந்த கதையை கேட்ட போது எனக்கு அப்படியே மெய் சிலிர்ப்பா இருந்தது. ஏனென்றால் இந்த கதை தான் இன்றைய பேரண்டிங்குடைய எக்ஸாம்பிள். குழந்தைகளை எப்படி பார்க்கிறார்கள் என்றால், அந்த குழந்தைகள் எந்த தோல்வி எந்த ஏமாற்றத்தையும் தாங்க முடியாதபடி இன்றைய பெற்றோர்கள், குறிப்பாக இளம் பெற்றோர்கள் வளர்க்கிறார்கள். எனக்கு உண்மையிலே பெரிய ஆச்சரியங்க, காஞ்சிபுரத்துக்கு வந்து நிறைய குழந்தைகளை நீங்க கூட்டிட்டு வந்து பாருங்க, இங்கெல்லாம் முன்னாடிலாம் உட்காந்துருக்கு. சென்னையிலலாம் ஒரு புள்ள வராது, ஒரு பிள்ளை தான் எப்படி வந்ததுன்னு தெரியல, ஏமாத்தி கூட்டிட்டு வந்திருக்கேன் எனக்கு அநேகமா. ஒரு புள்ள வராது. அது புத்தக திருவிழா தான் வந்தா வரும், உறவுக்காரங்க கல்யாணம்னா வரவே வராது, சுத்தமா வராது. யாரு கல்யாணம்? ஏ உங்க சித்தப்பாவுடைய பேத்தி கல்யாணம் பண்ணிக்க சொல்லு, நம்மெல்லாம் போகணும்டா, இங்க இருந்தே பார்க்கலாம், ஆன்லைன்ல ஸ்ட்ரீம் பண்ற லைவ் ஸ்ட்ரீம் பண்றேன்னா கேளுங்க. வர மாட்டேங்கிறான். அங்க வந்தாலும் போனே பார்த்துட்டு இருக்கான். அவங்க அம்மாவை யாரோடய பேசிட்டு இருக்காங்க. என்ன நீ யாரோ ஒரு அங்கிளோட ரொம்ப நேரம் நீ பேசுறியேம்மா, யார் அது? ஏ யாரோ ஒரு அங்கிளோட, உன் தாய் மாமனே வந்த உண்மையான அங்கிளே வந்தான். எல்லாரையும் அங்கிள் கூப்பிட்றான்னா வாட்ச்மேனு, பால் போடுறவன், பேப்பர் போடுறவன், எல்லாரையும் அங்கிள் கூப்பிட்டு உண்மையான அங்கிள் யாருன்னு தெரியல அவனுக்கு. இங்க இவ்வளவு பிள்ளைகளை நீங்கள் கூட்டிக் கொண்டு வந்திருப்பதே எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் கஷ்டங்க, கஷ்டம். அது சொல் பேச்சு கேட்க மாட்டேன்றாங்க, கேட்க மாட்டேன். வீச வீட்டு வாசல்ல டிங் டிங் பெல் அடிக்குது, போய் திறந்தா எவனோ ஒருத்தன் பீட்சா பேக்கெட்டை கொடுத்துட்டு எண்ணூறு ரூபான்றான். ஐயோ எண்ணூறு ரூபாவா? நான் எங்க அப்பாட்ட எண்ணூறு ரூபாய் கேட்டிருந்தா என்னென்ன நடந்திருக்கும்னு நினைச்சா கதி கலங்குது.
சிதைவிடத் தொல்கார் உரவோர் புதையம்பிற் பட்டுப்பா டூன்றுங் களிறு முயூவ விளக்க உரை. உடம்பை மறைக்குமளவு அம்புகளால் புண்பட்டும் யானை தன் பெருமையை நிலைநிறுத்தும். அதுபோல் ஊக்கம் உடையவர் அழிவு வந்தவிடத்திலும் தளர மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்மீது அம்புகள் புதைந்து புண்பட்ட போதும் யானை தளராமல் தன் பெருமையை நிலைநிறுத்தும். இதுபோல ஊக்கம் உடையவர் தமக்கு கேடு வந்த போதும் ஊக்கம் இழக்கமால் தம் பெருமையை நிலைநிறுத்துவர். கலைஞர் விளக்க உரை. உடல் முழுதும் அம்புகளால் துளைக்கப்பட்டாலும் யானையானது உறுதி. சிதைவிடத் தொல்கார் உரவோர் புதையம்பிற் பட்டுப்பா டூன்றுங் களிறு முயூவ விளக்க உரை. உடம்பை மறைக்குமளவு அம்புகளால் புண்பட்டும் யானை தன் பெருமையை நிலைநிறுத்தும். அதுபோல் ஊக்கம் உடையவர் அழிவு வந்தவிடத்திலும் தளர மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்மீது அம்புகள் புதைந்து புண்பட்ட போதும் யானை தளராமல் தன் பெருமையை நிலைநிறுத்தும். இதுபோல ஊக்கம் உடையவர் தமக்கு கேடு வந்த போதும் ஊக்கம் இழக்கமால் தம் பெருமையை நிலைநிறுத்துவர். கலைஞர் விளக்க உரை. உடல் முழுதும் அம்புகளால் துளைக்கப்பட்டாலும் யானையானது உறுதி. சிதைவிடத் தொல்கார் உரவோர் புதையம்பிற் பட்டுப்பா டூன்றுங் களிறு முயூவ விளக்க உரை. உடம்பை மறைக்குமளவு அம்புகளால் புண்பட்டும் யானை தன் பெருமையை நிலைநிறுத்தும். அதுபோல் ஊக்கம் உடையவர் அழிவு வந்தவிடத்திலும் தளர மாட்டார்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்மீது அம்புகள் புதைந்து புண்பட்ட போதும் யானை தளராமல் தன் பெருமையை நிலைநிறுத்தும். இதுபோல ஊக்கம் உடையவர் தமக்கு கேடு வந்த போதும் ஊக்கம் இழக்கமால் தம் பெருமையை நிலைநிறுத்துவர். கலைஞர் விளக்க உரை. உடல் முழுதும் அம்புகளால் துளைக்கப்பட்டாலும் யானையானது உறுதி. சிதைவிடத் தொல்கார் உரவோர் புதையம்பிற் பட்டுப்பா டூன்றுங் களிறு முயூவ விளக்க உரை. உடம்பை மறைக்குமளவு அம்புகளால் புண்பட்டும் யானை தன் பெருமையை நிலைநிறுத்தும். அதுபோல் ஊக்கம் உடையவர் அழிவு வந்தவிடத்திலும் தளர மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்மீது அம்புகள் புதைந்து புண்பட்ட போதும் யானை தளராமல் தன் பெருமையை நிலைநிறுத்தும். இதுபோல ஊக்கம் உடையவர் தமக்கு கேடு வந்த போதும் ஊக்கம் இழக்கமால் தம் பெருமையை நிலைநிறுத்துவர். கலைஞர் விளக்க உரை. உடல் முழுதும் அம்புகளால் துளைக்கப்பட்டாலும் யானையானது உறுதி. சிதைவிடத் தொல்கார் உரவோர் புதையம்பிற் பட்டுப்பா டூன்றுங் களிறு முயூவ விளக்க உரை. உடம்பை மறைக்குமளவு அம்புகளால் புண்பட்டும் யானை தன் பெருமையை நிலைநிறுத்தும். அதுபோல் ஊக்கம் உடையவர் அழிவு வந்தவிடத்திலும் தளர மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்மீது அம்புகள் புதைந்து புண்பட்ட போதும் யானை தளராமல் தன் பெருமையை நிலைநிறுத்தும். இதுபோல ஊக்கம் உடையவர் தமக்கு கேடு வந்த போதும் ஊக்கம் இழக்கமால் தம் பெருமையை நிலைநிறுத்துவர். கலைஞர் விளக்க உரை. உடல் முழுதும் அம்புகளால் துளைக்கப்பட்டாலும் யானையானது உறுதி. சிதைவிடத் தொல்கார் உரவோர் புதையம்பிற் பட்டுப்பா டூன்றுங் களிறு முயூவ விளக்க உரை. உடம்பை மறைக்குமளவு அம்புகளால் புண்பட்டும் யானை தன் பெருமையை நிலைநிறுத்தும். அதுபோல் ஊக்கம் உடையவர் அழிவு வந்தவிடத்திலும் தளர மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்மீது அம்புகள் புதைந்து புண்பட்ட போதும் யானை தளராமல் தன் பெருமையை நிலைநிறுத்தும். இதுபோல ஊக்கம் உடையவர் தமக்கு கேடு வந்த போதும் ஊக்கம் இழக்கமால் தம் பெருமையை நிலைநிறுத்துவர். கலைஞர் விளக்க உரை. உடல் முழுதும் அம்புகளால் துளைக்கப்பட்டாலும் யானையானது உறுதி. சிதைவிடத் தொல்கார் உரவோர் புதையம்பிற் பட்டுப்பா டூன்றுங் களிறு முயூவ விளக்க உரை. உடம்பை மறைக்குமளவு அம்புகளால் புண்பட்டும் யானை தன் பெருமையை நிலைநிறுத்தும். அதுபோல் ஊக்கம் உடையவர் அழிவு வந்தவிடத்திலும் தளர மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்மீது அம்புகள் புதைந்து புண்பட்ட போதும் யானை தளராமல் தன் பெருமையை நிலைநிறுத்தும். இதுபோல ஊக்கம் உடையவர் தமக்கு கேடு வந்த போதும் ஊக்கம் இழக்கமால் தம் பெருமையை நிலைநிறுத்துவர். கலைஞர் விளக்க உரை. உடல் முழுதும் அம்புகளால் துளைக்கப்பட்டாலும் யானையானது உறுதி. சிதைவிடத் தொல்கார் உரவோர் புதையம்பிற் பட்டுப்பா டூன்றுங் களிறு முயூவ விளக்க உரை. உடம்பை மறைக்குமளவு அம்புகளால் புண்பட்டும் யானை தன் பெருமையை நிலைநிறுத்தும். அதுபோல் ஊக்கம் உடையவர் அழிவு வந்தவிடத்திலும் தளர மாட்டார்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்மீது அம்புகள் புதைந்து புண்பட்ட போதும் யானை தளராமல் தன் பெருமையை நிலைநிறுத்தும். இதுபோல ஊக்கம் உடையவர் தமக்கு கேடு வந்த போதும் ஊக்கம் இழக்கமால் தம் பெருமையை நிலைநிறுத்துவர். கலைஞர் விளக்க உரை. உடல் முழுதும் அம்புகளால் துடைக்கப்பட்டாலும் யானையானது உறுதி. சிதைவிடத் தொல்கார் உரவோர் புதையம்பிற் பட்டுப்பா டூன்றுங் களிறு முயூவ விளக்க உரை. உடம்பை மறைக்குமளவு அம்புகளால் புண்பட்டும் யானை தன் பெருமையை நிலைநிறுத்தும். அதுபோல் ஊக்கம் உடையவர் அழிவு வந்தவிடத்திலும் தளர மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்மீது அம்புகள் புதைந்து புண்பட்ட போதும் யானை தளராமல் தன் பெருமையை நிலைநிறுத்தும். இதுபோல ஊக்கம் உடையவர் தமக்கு கேடு வந்த போதும் ஊக்கம் இழக்கமால் தம் பெருமையை நிலைநிறுத்துவர். கலைஞர் விளக்க உரை. உடல் முழுதும் அம்புகளால் துடைக்கப்பட்டாலும் யானையானது உறுதி. சிதைவிடத் தொல்கார் உரவோர் புதையம்பிற் பட்டுப்பா டூன்றுங் களிறு முயூவ விளக்க உரை. உடம்பை மறைக்குமளவு அம்புகளால் புண்பட்டும் யானை தன் பெருமையை நிலைநிறுத்தும். அதுபோல் ஊக்கம் உடையவர் அழிவு வந்தவிடத்திலும் தளர மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்மீது அம்புகள் புதைந்து புண்பட்ட போதும் யானை தளராமல் தன் பெருமையை நிலைநிறுத்தும். இதுபோல ஊக்கம் உடையவர் தமக்கு கேடு வந்த போதும் ஊக்கம் இழக்கமால் தம் பெருமையை நிலைநிறுத்துவர். கலைஞர் விளக்க உரை. உடல் முழுதும் அம்புகளால் துடைக்கப்பட்டாலும் யானையானது உறுதி.